சக்தி வாய்ந்த மனிதன் யார்? அதிகம் கத்துபவனா அல்லது புயலின் நடுவிலும் அமைதியாக இருப்பவனா? நம்மில் தொன்னூற்றொன்பது சதவீதம் பேர் முதல் பதிலைத்தான் தேர்வு செய்கிறோம். அதுதான் நாம் செய்யும் மிகப்பெரிய தவறு. உண்மையான சக்தி என்பது வெளிப்புற கட்டுப்பாட்டில் இல்லை, அது உள்ளுக்குள்ளிருந்து தொடங்குகிறது. இதுவே மார்கஸ் அரேலியஸ், ஒரு ரொமானியப் பேரரசர், தனது வாழ்நாள் முழுவதும் கடைபிடித்த ரகசியம். இதுதான் ஒரு சதவீதத்திற்கும் குறைவான ஆண்களால் மட்டுமே புரிந்து கொள்ளப்பட்ட மனோபலத்தின் உச்சகட்ட நிலை. இந்த வீடியோவில் வெறும் தத்துவத்தைப் பற்றி பேசப்போவதில்லை. உங்கள் மனதை ஒரு கோட்டையாக மாற்றுவதற்கான வரைபடத்தை உங்களுக்கு தரப்போகிறேன். இது வெறும் அறிவு அல்ல, இது ஒரு ஆயுதம். இந்த வீடியோவின் முடிவில் நீங்கள் அந்த ஒரு சதவீதத்தினரில் ஒருவராக மாறுவீர்கள். தொடங்குவதற்கு முன் ஒரு கேள்வி. உங்கள் வாழ்வில் உங்களை மிகவும் பலவீனமாக உணர வைத்த தருணம் எது? வெட்கப்படாமல் கீழே கமெண்டில் பதிவிடுங்கள். ஏனெனில் பலவீனம்தான் பலத்தின் ஆரம்பம். நாம் ஒரு கவனச்சிதறல் யுகத்தில் வாழ்கிறோம். ஒவ்வொரு நொடியும் சமூக ஊடகங்கள், செய்திகள், மற்றவர்களின் கருத்துக்கள் என அனைத்தும் நம் மனதை கட்டுப்படுத்த போராடுகின்றன. ஒரு சிறிய எதிர்மறையான கமெண்ட், ஒரு எதிர்பாராத தோல்வி, ஒரு சிறிய அவமானம், இவை நம் ஒரு நாள் முழுவதையும் அழிக்க போதுமானதாக இருக்கிறது. நாம் நம் உணர்ச்சிகளின் கைப்பாவைகளாக மாறிவிட்டோம். கோபம், கவலை, பயம் ஆகியவை நம்மை இயக்குகின்றன. இந்த நிலையைத்தான் சமூகம் இயல்பு என்று கூறுகிறது. ஆனால் இது இயல்பு அல்ல, இது ஒரு மனச்சிறை. இந்த சிறையிலிருந்து வெளியேறும் வழிதான் ஸ்டோயிசிசம். இது வெறும் பொறுத்து கொள்வது அல்ல. இது உங்கள் கட்டுப்பாட்டில் என்ன இருக்கிறது, என்ன இல்லை என்பதை தெளிவாக புரிந்து கொண்டு உங்கள் முழு சக்தியையும் உங்கள் கட்டுப்பாட்டில் உள்ளவற்றின் மீது செலுத்துவது. இது உங்கள் மனதிற்கான ஒரு புதிய ஈஷ்லத்திம் சிஸ்டமி ஆபரேட்டிங் சிஸ்டம் போன்றது. தேவையற்ற கோப்புகளை அழித்து உங்கள் மனதின் வேகத்தையும் செயல்திறனையும் அதிகரிக்கும் ஒரு மேம்படுத்தல். இந்த மனநிலை மாற்றம்தான் உங்களை சாதாரண மனிதனிலிருந்து ஒரு தத்துவ ஞானி வீரனாக மாற்றும். முதல் படி, கட்டுப்பாட்டின் இருமை. இதுதான் ஸ்டோயிசிசத்தின் அடித்தளம். இதை நீங்கள் புரிந்து கொண்டால் உங்கள் மனச்சுமையில் பாதி குறைந்துவிடும். கற்பனை செய்து கொள்ளுங்கள், உங்கள் கையில் இரண்டு வட்டங்கள் உள்ளன. ஒரு சிறிய உள்வட்டம், ஒரு பெரிய வெளிவட்டம். அந்த உள்வட்டத்தில் உங்கள் கட்டுப்பாட்டில் உள்ள அனைத்தும் இருக்கின்றன. உங்கள் எண்ணங்கள், உங்கள் தீர்ப்புகள், உங்கள் செயல்கள், உங்கள் ஒழுக்கம், இவை மட்டுமே உங்கள் சாம்ராஜ்யம். வெளிவட்டத்தில் உங்கள் கட்டுப்பாட்டில் இல்லாத அனைத்தும் இருக்கின்றன. மற்றவர்களின் கருத்துக்கள், பொருளாதாரம், வானிலை, உங்கள் உடல் நலம் கூட ஒரு குறிப்பிட்ட அளவிற்கு உங்கள் கட்டுப்பாட்டில் இல்லை. தொன்னூற்றொன்பது சதவீத மக்கள் தங்கள் நேரத்தையும் சக்தியையும் அந்த வெளிவட்டத்தை கட்டுப்படுத்த முயற்சிப்பதில் வீணடிக்கிறார்கள். அதனால் அவர்கள் எப்போதும் விரக்தியிலும் கவலையிலும் இருக்கிறார்கள். ஆனால் அந்த ஒரு சதவீதத்தினர் தங்கள் முழு கவனத்தையும் உள்வட்டத்தின் மீது செலுத்துகிறார்கள்.
அவர்கள் தங்கள் எண்ணங்களைச் செதுக்குகிறார்கள், தங்கள் செயல்களை கட்டுப்படுத்துகிறார்கள். இதுதான் உண்மையான சக்தியின் முதல் ரகசியம். வெளி உலகை ஆள முயற்சிப்பதை நிறுத்திவிட்டு உங்கள் உள் உலகை ஆளத் தொடங்குங்கள். இரண்டாவது கருத்து, உங்கள் பார்வையை மாற்றுங்கள். ஸ்டோயிக் தத்துவ ஞானி எபிக்டெட்டஸ் சொன்னார், மனிதர்களை நிகழ்வுகள் தொந்தரவு செய்வதில்லை, ஆனால் அந்த நிகழ்வுகளைப் பற்றிய அவர்களின் தீர்ப்புகளே தொந்தரவு செய்கின்றன. இது ஒரு ஆழமான உண்மை. மழை பெய்வது ஒரு நிகழ்வு. அது நல்லதா அல்லது கெட்டதா என்பது உங்கள் தீர்ப்பை பொறுத்தது. ஒரு விவசாயிக்கு அது நல்லது, சுற்றுலா செல்பவருக்கு அது கெட்டது. நிகழ்வு நடுநிலையானது. உங்கள் வேலை பறிபோகிறது, இது ஒரு நிகழ்வு. நீங்கள் அதை பேரழிவு என்று தீர்ப்பளிக்கலாம் அல்லது புதிய வாய்ப்பு என்று தீர்ப்பளிக்கலாம். தேர்வு உங்களுடையது. வலிமையான மனம் ஒவ்வொரு நிகழ்விற்கும் தானாக எதிர்வினையாற்றாது. அது நிகழ்விற்கும் அதன் எதிர்வினைக்கும் இடையில் ஒரு சிறிய இடைவெளியை உருவாக்கும். அந்த இடைவெளியில்தான் உங்கள் சக்தி இருக்கிறது. அந்த இடைவெளியில் நீங்கள் எப்படி எதிர்வினையாற்ற வேண்டும் என்பதை தேர்வு செய்கிறீர்கள். இந்த திறனை வளர்ப்பதுதான் உணர்ச்சிக் கட்டுப்பாட்டின் சாராம்சம். நீங்கள் ஒரு சூழ்நிலையை மாற்ற முடியாவிட்டால் அந்த சூழ்நிலையை பற்றிய உங்கள் பார்வையை மாற்றுங்கள். நீங்கள் உலகை மாற்ற முடியாது, ஆனால் உங்களை மாற்றிக்கொள்ள முடியும். மூன்றாவது கொள்கை, தடையை வழியாக்குங்கள். இது மார்கஸ் அரேலியஸின் மிக சக்தி வாய்ந்த போதனைகளில் ஒன்றாகும். அவர் எழுதினார், செயலுக்கு தடையாக இருப்பது செயலாக மாறுகிறது. இதை ஒரு நெருப்புடன் ஒப்பிடலாம். ஒரு சிறிய நெருப்பின் மீது ஒரு தடையை போட்டால் அது அணைந்துவிடும். ஆனால் ஒரு பெரிய நெருப்பின் மீது தடையை போட்டால் அந்த தடையே எரிபொருளாகி நெருப்பை இன்னும் பெரிதாக்கும். உங்கள் மனமும் அப்படித்தான். சாதாரண மனிதர்கள் தடைகளைக் கண்டு பின்வாங்குகிறார்கள். அவர்கள் அதை ஒரு முட்டுச்சந்தாக பார்க்கிறார்கள். ஆனால் ஒரு ஸ்டோயிக் தடையை ஒரு சவாலாக, ஒரு வாய்ப்பாக பார்க்கிறார். போக்குவரத்து நெரிசலில் சிக்கிக் கொண்டீர்களா? இது அமைதியாக ஒரு பாட்காஸ்ட் கேட்க அல்லது உங்கள் எண்ணங்களை ஒழுங்கமைக்க ஒரு வாய்ப்பு. ஒரு கடினமான சக ஊழியருடன் வேலை செய்ய வேண்டுமா? இது உங்கள் பொறுமை மற்றும் தகவல் தொடர்பு திறன்களை வளர்க்க ஒரு வாய்ப்பு. ஒவ்வொரு தடையும் உங்கள் குணத்தை மேம்படுத்துவதற்கான ஒரு பயிற்சி. தோல்விகள் பாடங்களாகவும், அவமானங்கள் பணிவை கற்றுக் கொடுப்பதாகவும், வலிகள் மன உறுதியை அதிகரிப்பதாகவும் மாறும். இந்த மனப்பான்மையை நீங்கள் வளர்த்துக் கொண்டால் உங்களை தடுக்கக்கூடிய சக்தி எதுவுமே இல்லை. நான்காவது பயிற்சி, உங்கள் உள்கோட்டையை கட்டுங்கள். மார்கஸ் அரேலியஸ் அடிக்கடி உள்கோட்டை, இன்னர் சிட்டடெல் என்ற கருத்தை பற்றி பேசுவார். அதாவது உங்கள் மனதிற்குள் நீங்கள் பின்வாங்கக்கூடிய ஒரு பாதுகாப்பான இடம். வெளி உலகில் என்ன நடந்தாலும், புயல், போர், குழப்பம் எதுவாக இருந்தாலும் இந்த உள்கோட்டை அமைதியாகவும் பாதுகாப்பாகவும் இருக்கும். இந்த கோட்டை செங்கற்களால் கட்டப்பட்டது அல்ல, உங்கள் கொள்கைகள், உங்கள் மதிப்புகள் மற்றும் உங்கள் பகுத்தறிவால் கட்டப்பட்டது. இந்த கோட்டையை எப்படி கட்டுவது? தினசரி தியானம், சுய பரிசோதனை மற்றும் உங்கள் கொள்கைகளை மீண்டும் மீண்டும் நினைவுபடுத்துவதன் மூலம். காலையில் எழுந்ததும் நீங்கள் அன்று சந்திக்கப் போகும் கடினமான மனிதர்களைப் பற்றி சிந்தியுங்கள். அவர்கள் அறியாமையால் அப்படி நடந்து கொள்கிறார்கள் என்பதை உங்களுக்கு நீங்களே நினைவுபடுத்திக் கொள்ளுங்கள். இரவில் தூங்குவதற்கு முன் அன்று நடந்த நிகழ்வுகளை ஆய்வு செய்யுங்கள். எங்கே நீங்கள் உங்கள் கொள்கைகளின்படி நடந்து கொண்டீர்கள், எங்கே தவறினீர்கள் என்று பாருங்கள். இது ஒரு தசை போன்றது. நீங்கள் எவ்வளவு அதிகமாக பயிற்சி செய்கிறீர்களோ, அவ்வளவு வலிமையாக உங்கள் உள்கோட்டை மாறும். இறுதியில் வெளி உலகின் எந்த நிகழ்வும் உங்கள் உள் அமைதியை குலைக்க முடியாத நிலையை நீங்கள் அடைவீர்கள். ஐந்தாவது மனநிலை அமோர் ஃபாட்டி. அமோர் ஃபாட்டி இது ஒரு லத்தீன் சொற்றொடர். இதன் பொருள் விதியின் மீதான காதல். இது வெறுமனே விதிக்கு கட்டுப்படுவது அல்ல, மாறாக உங்கள் வாழ்வில் நடக்கும் அனைத்தையும், நல்லது, கெட்டது, அசிங்கமானது என அனைத்தையும் விரும்பி ஏற்றுக்கொள்வது. ஏனென்றால் அதுதான் உங்களை நீங்களாக மாற்றியிருக்கிறது. கடந்த கால தவறுகளை நினைத்து வருந்துவதிலோ எதிர்காலத்தை பற்றி கவலைப்படுவதிலோ எந்த பயனும் இல்லை. அவை உங்கள் கட்டுப்பாட்டில் இல்லை. உங்கள் கட்டுப்பாட்டில் இருப்பது நிகழ்காலம் மட்டுமே. அமோர் ஃபாட்டி என்பது உங்கள் வாழ்க்கையின் ஒவ்வொரு கணத்தையும், அது எவ்வளவு கடினமாக இருந்தாலும், அது இருக்க வேண்டிய விதத்தில்தான் இருக்கிறது என்று ஏற்றுக்கொள்வது. இது ஒரு பலவீனமான சரணடைதல் அல்ல, இது ஒரு சக்தி வாய்ந்த ஏற்றுக்கொள்ளுதல். உங்கள் வாழ்க்கையின் கதை ஏற்கனவே எழுதப்பட்டு விட்டது என்று கற்பனை செய்து பாருங்கள். உங்கள் வேலை அதை வெறுப்பது அல்ல, அதை நேசிப்பது. ஒவ்வொரு திருப்பத்தையும், ஒவ்வொரு அத்தியாயத்தையும். இந்த மனப்பான்மை உங்களுக்கு அளவற்ற விடுதலையையும் அமைதியையும் தரும். ஏனெனில் பிரபஞ்சத்துடன் சண்டையிடுவதை நீங்கள் நிறுத்திவிடுகிறீர்கள். ஆறாவது கருவி எதிர்மறை காட்சிப்படுத்தல், நெகட்டிவ் விஷுவலைசேஷன். இது ஒரு சக்தி வாய்ந்த ஸ்டோயிக் பயிற்சி. இது அவ நம்பிக்கையுடன் இருப்பது அல்ல, மாறாக உங்களிடம் உள்ளதை நீங்கள் எவ்வளவு மதிக்கிறீர்கள் என்பதை உணர வைக்கும் ஒரு மனப்பயிற்சி. தினமும் சில நிமிடங்கள் நீங்கள் நேசிக்கும் ஒன்றை இழந்துவிட்டதாக கற்பனை செய்து பாருங்கள். உங்கள் வேலை, உங்கள் வீடு, உங்கள் அன்புக்குரியவர்கள். இது பயமுறுத்துவதாகத் தோன்றலாம், ஆனால் இதன் நோக்கம் உங்களை கவலையடையச் செய்வது அல்ல. இதன் நோக்கம் நீங்கள் சாதாரணமாக எடுத்துக்கொள்ளும் விஷயங்களுக்கு நன்றியுடன் இருப்பதை உங்களுக்கு நினைவூட்டுவது. நீங்கள் உங்கள் வேலையை இழந்து விட்டதாக கற்பனை செய்யும் போது, உங்களிடம் இப்போது ஒரு வேலை இருப்பதற்காக நீங்கள் நன்றியுடன் இருப்பீர்கள். உங்கள் அன்புக்குரியவர் உங்களுடன் இல்லை என்று கற்பனை செய்யும்போது, அவர்கள் உங்களுடன் இருக்கும் ஒவ்வொரு கணத்தையும் நீங்கள் கொண்டாடுவீர்கள். இந்த பயிற்சி எதிர்காலத்தில் இழப்பு ஏற்படும்போது அதற்காக மனரீதியாக உங்களை தயார்படுத்துகிறது.
இது உங்களை மகிழ்ச்சியற்றவனாக்காது, மாறாக தற்போதைய மகிழ்ச்சியை ஆழமாக்கும். இது ஒரு தடுப்பூசி போன்றது. ஒரு சிறிய அளவிலான கற்பனை துன்பம் உண்மையான துன்பத்தை எதிர்கொள்ளும் சக்தியை உங்களுக்கு அளிக்கிறது. ஏழாவது பண்பு, சுய ஒழுக்கம். ஸ்டோயிசிசம் என்பது வெறும் சிந்தனை மட்டுமல்ல, அது ஒரு செயல். உங்கள் கொள்கைகளை நீங்கள் அறிந்திருக்கலாம், ஆனால் அவற்றை நீங்கள் கடைப்பிடிக்கவில்லை என்றால் எந்த பயனும் இல்லை. சுய ஒழுக்கம் என்பது உங்கள் பகுத்தறிவிற்கும் உங்கள் ஆசைகளுக்கும் இடையிலான பாலம். நீங்கள் காலையில் சீக்கிரம் எழ வேண்டும் என்று உங்கள் பகுத்தறிவு சொல்கிறது, ஆனால் உங்கள் உடல் தூங்க வேண்டும் என்று ஆசைப்படுகிறது. சுய ஒழுக்கம்தான் உங்களை படுக்கையிலிருந்து எழுப்புவது. நீங்கள் ஆரோக்கியமாக சாப்பிட வேண்டும் என்று உங்கள் பகுத்தறிவு சொல்கிறது, ஆனால் உங்கள் நாக்கு சுவையான ஆரோக்கியமற்ற உணவை விரும்புகிறது. சுய ஒழுக்கம்தான் உங்களை சரியான உணவை தேர்வு செய்ய வைப்பது. ஸ்டோயிக்கள் தங்கள் வாழ்க்கையின் அனைத்து அம்சங்களிலும் சுய ஒழுக்கத்தை பயிற்சித்தார்கள். உணவு, உடற்பயிற்சி, வேலை, உறவுகள் என அனைத்திலும். ஏனென்றால் உங்கள் ஆசைகளை உங்களால் கட்டுப்படுத்த முடியாவிட்டால் நீங்கள் ஒருபோதும் சுதந்திரமாக இருக்க முடியாது. நீங்கள் உங்கள் ஆசைகளின் அடிமையாக இருப்பீர்கள். சுய ஒழுக்கம் என்பது தண்டனை அல்ல, அது விடுதலை. எட்டாவது அணுகுமுறை, மற்றவர்களின் கருத்துக்கள். மார்கஸ் அரேலியஸ் தனது நாட்குறிப்பில் எழுதினார், இன்று நான் தலையிடுபவர்கள், நன்றியற்றவர்கள், திமிர் பிடித்தவர்கள், நேர்மையற்றவர்கள், பொறாமைப்படுபவர்கள் மற்றும் விரும்பத்தகாதவர்களை சந்திப்பேன். அவர் இதைச் சொன்னது அவர்களை வெறுக்க அல்ல, மாறாக மனரீதியாக தயாராக இருக்க. மற்றவர்களின் கருத்துக்கள் மற்றும் செயல்கள் அவர்களின் அறியாமையின் விளைவாகும் என்பதை அவர் அறிந்திருந்தார். அவை உங்கள் கட்டுப்பாட்டில் இல்லாத வெளிவட்டத்தில் இருக்கின்றன. ஒரு நாய் குரைத்தால் நீங்கள் அதனுடன் சேர்ந்து குரைப்பீர்களா? இல்லை, நீங்கள் அதை கடந்து செல்வீர்கள். அதேபோல் ஒருவர் உங்களை அவமதிக்கும்போது அது அவர்களின் அறியாமையின் வெளிப்பாடு. அதற்கு எதிர்வினையாற்றுவதன் மூலம் நீங்கள் உங்கள் தரத்தை அவர்களின் தரத்திற்கு குறைக்கிறீர்கள். அவர்களின் கருத்துக்களுக்கு உங்கள் உள் அமைதியை குலைக்கும் சக்தியை கொடுக்கிறீர்கள். உண்மையான வலிமை என்பது மற்றவர்களின் பாராட்டுக்களைச் சார்ந்து இருக்காது, அவமதிப்புகளால் பாதிக்கப்படாது. அது உங்கள் சொந்த சுய மதிப்பீட்டிலிருந்து வரும். உங்கள் மதிப்பு உங்கள் குணத்தில் உள்ளது, மற்றவர்களின் நாவில் அல்ல. ஒன்பதாவது புரிதல், மெமெண்டோ மோரி. மெமெண்டோ மோரி. நீங்கள் இறப்பீர்கள் என்பதை நினைவில் கொள்ளுங்கள் என்பதே இதன் பொருள். இது ஒரு சோகமான கருத்து அல்ல, இது ஒரு ஊக்கமளிக்கும் கருத்து. உங்கள் வாழ்க்கை வரையறுக்கப்பட்டது என்பதை நீங்கள் உணரும்போது, நீங்கள் அற்பமான விஷயங்களுக்காக நேரத்தை வீணடிப்பதை நிறுத்துவீர்கள். சிறிய சண்டைகள், தேவையற்ற கவலைகள், மற்றவர்களைப் பற்றிய வதந்திகள், இவை அனைத்தும் மரணத்தின் பார்வையில் அர்த்தமற்றதாகிவிடும். ஒவ்வொரு நாளையும் உங்கள் கடைசி நாளாக வாழுங்கள் என்று ஸ்டோயிக்கள் சொன்னார்கள். இதன் பொருள் பொறுப்பற்ற முறையில் வாழ்வது அல்ல. மாறாக ஒவ்வொரு செயலையும் முழுமையாகவும் நேர்மையாகவும் உங்கள் கொள்கைகளுக்கு உண்மையாகவும் செய்வது. இந்த நாள் உங்கள் கடைசி நாளாக இருந்தால் நீங்கள் இப்போது செய்து கொண்டிருக்கும் செயலைச் செய்வீர்களா? நீங்கள் இந்த உரையாடலை நடத்துவீர்களா? மெமெண்டோமோரி என்பது ஒரு அவசர உணர்வை உருவாக்குகிறது. அது உங்களை தள்ளி போடுவதிலிருந்து தடுத்து முக்கியமானவற்றில் கவனம் செலுத்த வைக்கிறது. வாழ்க்கை ஒரு பரிசு, அதை வீணாக்காதீர்கள். பத்தாவது பார்வை, மேலிருந்து ஒரு பார்வை, the view from above. இது பிரபஞ்சத்தில் உங்களிடத்தை புரிந்து கொள்ள உதவும் ஒரு சக்தி வாய்ந்த மனப்பயிற்சி. உங்கள் கண்களை மூடி நீங்கள் உங்கள் அறையிலிருந்து மெதுவாக மேலே உயர்ந்து கொண்டிருப்பதாக கற்பனை செய்யுங்கள். உங்கள் வீடு, உங்கள் தெரு, உங்கள் நகரம், உங்கள் நாடு, பின்னர் முழு பூமி ஒரு சிறிய நீலப்பந்து போல தெரிகிறது. இன்னும் மேலே செல்லுங்கள். சூரிய குடும்பம், பால்வெளி மண்டலம், எண்ணற்ற விண்மீன் திரள்கள். இந்த பரந்த பிரபஞ்சத்தில் நீங்கள் எவ்வளவு சிறியவர் என்பதை உணருங்கள். உங்கள் பிரச்சினைகள், உங்கள் கவலைகள், உங்கள் அகங்காரம் அவை எவ்வளவு அற்பமானவ என்பதை பாருங்கள். இந்த பயிற்சி உங்கள் அகங்காரத்தை குறைத்து பணிவை கற்றுக் கொடுக்கிறது. இது உங்களுக்கு ஒரு பரந்த கண்ணோட்டத்தை அளிக்கிறது. உங்கள் தனிப்பட்ட பிரச்சினைகள் மனித குலத்தின் நீண்ட வரலாற்றில் ஒரு சிறிய புள்ளி மட்டுமே. இது உங்கள் பிரச்சினைகளை முக்கியமற்றதாக ஆக்காது, ஆனால் அது அவற்றுக்கு சரியான இடத்தை அளிக்கிறது. நீங்கள் தனியாக இல்லை, நீங்கள் ஒரு பெரிய முழுமையின் ஒரு பகுதி என்பதை இது உங்களுக்கு நினைவூட்டுகிறது. பதினொன்றாவது கொள்கை, கடமை மற்றும் சேவை. ஸ்டோயிக்களுக்கு வாழ்க்கையின் நோக்கம் தனிப்பட்ட மகிழ்ச்சி மட்டுமல்ல, அது சமூகத்திற்கு சேவை செய்வதிலும் உங்கள் கடமைகளைச் செய்வதிலும் அடங்கியுள்ளது. மார்கஸ் அரேலியஸ் ஒரு பேரரசராக தனது கடமைகளை மிகுந்த ஈடுபாட்டுடன் செய்தார். அது அவருக்கு பிடிக்காவிட்டாலும் கூட, ஏனென்றால் அது சமூகத்திற்கு தேவையானதென்று அவர் நம்பினார். நாம் ஒரு சமூகத்தின் ஒரு பகுதியாக இருக்கிறோம். ஒரு தேனீ அதன் கூட்டிற்காக வேலை செய்வது போல நாமும் மனிதகுலத்திற்காக வேலை செய்ய வேண்டும். உங்கள் தனிப்பட்ட திறமைகளையும் வலிமையையும் உங்களுக்காக மட்டும் பயன்படுத்தாதீர்கள். மற்றவர்களுக்கு உதவ, சமூகத்தை மேம்படுத்த அதை பயன்படுத்துங்கள். இது சுயநலமற்ற செயல் அல்ல. மற்றவர்களுக்கு சேவை செய்வதன் மூலம் நீங்கள் ஒரு நோக்க உணர்வையும் ஆழ்ந்த திருப்தியையும் அடைகிறீர்கள். உங்கள் பிரச்சினைகளிலிருந்து உங்கள் கவனத்தை மாற்றி ஒரு பெரிய குறிக்கோளுடன் உங்களை இணைத்துக் கொள்கிறீர்கள்.
உண்மையான வலிமை என்பது அதிகாரத்தை குவிப்பதில் இல்லை, அதை மற்றவர்களின் நன்மைக்காக பயன்படுத்துவதில் உள்ளது. பன்னிரண்டாவது பழக்கம், தினசரி தத்துவ நாட்குறிப்பு. மார்கஸ் அரேலியஸின் தியானங்கள் மெடிடேஷன்ஸ் என்ற புத்தகம் உண்மையில் நமக்காக எழுதப்பட்டது அல்ல. அது அவருடைய தனிப்பட்ட நாட்குறிப்பு. அவர் தனக்குத்தானே அறிவுரைகளையும் நினைவூட்டல்களையும் எழுதிக் கொண்டார். இது ஒரு சக்தி வாய்ந்த பயிற்சி. ஒவ்வொரு நாளும் சில நிமிடங்கள் ஒதுக்கி உங்கள் எண்ணங்களை எழுதுங்கள். உங்கள் சவால்கள், உங்கள் வெற்றிகள், உங்கள் உணர்ச்சிகள். ஸ்டோயிக் கொள்கைகளை நீங்கள் எப்படி பயன்படுத்தினீர்கள், எங்கே தவறினீர்கள் என்று எழுதுங்கள். எழுதுவது உங்கள் எண்ணங்களை தெளிவுபடுத்துகிறது. அது உங்கள் உணர்ச்சிகளிலிருந்து ஒரு சிறிய தூரத்தை உருவாக்குகிறது. அவற்றை வஸ்துனிஷ்டமாக அப்ஜெக்டிவ்லி பார்க்க உதவுகிறது. இது ஒரு மன ரீதியான பயிற்சி. உங்கள் மனதின் தசைகளை பயிற்றுவிப்பது போன்றது. காலப்போக்கில் இந்த நாட்குறிப்பு உங்கள் ஞானத்தின் களஞ்சியமாக மாறும். கடினமான காலங்களில் நீங்கள் உங்கள் சொந்த வார்த்தைகளிலிருந்து வலிமையையும் வழிகாட்டுதலையும் பெறலாம். இது உங்களின் தனிப்பட்ட தத்துவ ஞானியாக மாறுவதற்கான ஒரு வழி. பதிமூன்றாவது வேறுபாடு, விருப்பம் மற்றும் வெறுப்பு. உங்கள் விருப்பங்களை டிசையர்ஸ் உங்கள் கட்டுப்பாட்டில் உள்ள விஷயங்களுக்குள் சுருக்கிக் கொள்ளுங்கள். அதாவது ஞானம், டிஎச்ஆர்எம்என்என், சுய கட்டுப்பாடு போன்ற நற்பண்புகளை மட்டுமே விரும்புங்கள். ஏனென்றால் இவற்றை அடைவது பூவொட்டிகா ஆ உங்கள் கையில் உள்ளது. அதேபோல் உங்கள் வெறுப்புகளை அவர்ஷன்ஸ் உங்கள் கட்டுப்பாட்டில் உள்ள விஷயங்களுக்குள் சுருக்கிக் கொள்ளுங்கள். அதாவது அறியாமை, கோழைத்தனம், பேராசை போன்ற தீய குணங்களை மட்டுமே வெறுத்து ஒதுக்குங்கள். ஏனென்றால் இவற்றை தவிர்ப்பது பூ ஊர்த்திகாப்பா உங்கள் கையில் உள்ளது. நீங்கள் பணம், புகழ், ஆரோக்கியம் போன்ற வெளி விஷயங்களை விரும்பினால் நீங்கள் ஏமாற்றமடைவது உறுதி. ஏனென்றால் அவை உங்கள் கட்டுப்பாட்டில் இல்லை. அதேபோல் வறுமை, நோய், அவமானம் போன்ற வெளி விஷயங்களை நீங்கள் வெறுத்தால் நீங்கள் கவலைப்படுவது உறுதி. ஏனென்றால் அவற்றை உங்களால் எப்போதும் தவிர்க்க முடியாது. உங்கள் மகிழ்ச்சியை வெளிப்புற காரணிகளை சார்ந்து இருக்க வைப்பதை நிறுத்துங்கள். உங்கள் மகிழ்ச்சி உங்கள் குணத்திலிருந்து மட்டுமே வர வேண்டும். இதுதான் உண்மையான மன சுதந்திரம். பதினான்காவது உண்மை, எல்லாம் தற்காலிகமானது. நீங்கள் நேசிக்கும் நபர்கள், உங்கள் சொத்துக்கள், உங்கள் இளமை, உங்கள் வாழ்க்கை கூட அனைத்தும் தற்காலிகமானவை. பிரபஞ்சம் தொடர்ந்து மாறிக்கொண்டே இருக்கிறது. எதுவும் நிரந்தரமல்ல. இந்த உண்மையை ஏற்றுக்கொள்வது இழப்பின் வலியை குறைக்கும். நீங்கள் ஒரு பொருளை வாங்கும்போது அது உடைந்து போகக்கூடியது என்பதை நினைவில் கொள்ளுங்கள். நீங்கள் ஒருவரை நேசிக்கும்போது அவர்கள் ஒரு நாள் உங்களை விட்டு பிரியலாம் என்பதை நினைவில் கொள்ளுங்கள். இது உங்களை அன்பு காட்டாமல் இருக்கச் சொல்லவில்லை. மாறாக உங்களுடன் இருக்கும் ஒவ்வொரு கணத்தையும் முழுமையாக அனுபவிக்கச் சொல்கிறது. பற்றின்மையுடன் பற்றை கடைபிடிப்பது இதுதான். ஒரு பொருளின் மீதுள்ள உங்கள் பற்று அந்த பொருளை விட அதை இழந்து விடுவோமோ என்ற பயத்தில்தான் அதிகமாக உள்ளது. தற்காலிகத் தன்மையை நீங்கள் புரிந்து கொள்ளும்போது நீங்கள் ஒவ்வொரு கணத்தையும் ஒரு பரிசாக பார்க்கத் தொடங்குவீர்கள். இதுவே நன்றியுணர்வின் ஆழமான நிலை. பதினைந்தாவது செயல்பாடு, மௌனத்தின் சக்தி. நாம் தொடர்ந்து பேசிக்கொண்டே இருக்கிறோம், நம் கருத்துக்களைச் சொல்ல, நம்மை நிரூபிக்க, மற்றவர்களை கவர. ஆனால் ஸ்டோயிக்கள் மௌனத்தின் மதிப்பை அறிந்திருந்தார்கள். தேவையற்ற உரையாடல்களை தவிர்க்கும்படி அவர்கள் அறிவுறுத்தினார்கள். ஏனென்றால் நீங்கள் எவ்வளவு அதிகமாக பேசுகிறீர்களோ அவ்வளவு அதிகமாக தவறு செய்ய வாய்ப்புள்ளது. நீங்கள் உங்கள் சக்தியை வீணடிக்கிறீர்கள். மௌனம் என்பது சக்தியின் அடையாளம். அது நீங்கள் சூழ்நிலையை கட்டுப்படுத்துகிறீர்கள் என்பதை காட்டுகிறது. நீங்கள் அவசரமாக எதிர்வினையாற்றவில்லை, மாறாக சிந்தித்துச் செயல்படுகிறீர்கள். ஒரு விவாதத்தில் அமைதியாக இருந்து கவனிப்பவரே பெரும்பாலும் அதிக சக்தி வாய்ந்தவராக இருக்கிறார். அவர் தகவல்களைச் சேகரிக்கிறார், மற்றவர்களின் பலவீனங்களை புரிந்து கொள்கிறார். அடுத்த முறை ஒரு பதட்டமான சூழ்நிலையில் உடனடியாக பேச வேண்டும் என்ற உந்துதலை தடுத்து ஒரு கணம் மௌனமாக இருங்கள். அந்த மௌனம் உங்களுக்கு தெளிவையும் சக்தியையும் தரும். குறைவாக பேசுங்கள், தேவைப்பட்டால் மாட்டியாரன் பேசுங்கள், அர்த்தமுள்ளதை பேசுங்கள். பதினாறாவது தேர்வு, உங்கள் முன்மாதிரிகள். செனகா, மற்றொரு ஜிஓபிபி ஸ்டோயிக் தத்துவ ஞானி, ஒரு நல்ல மனிதரின் முன்மாதிரியை எப்போதும் மனதில் வைத்துக்கொண்டு அவர் உங்களை கவனித்துக் கொண்டிருப்பதாக கற்பனை செய்து வாழும்படி அறிவுறுத்தினார். இது உங்கள் செயல்களை ஒழுங்குபடுத்த உதவும் ஒரு சக்தி வாய்ந்த நுட்பம். உங்கள் முன்மாதிரி மார்கஸ் அரேலியஸாக இருக்கலாம், அல்லது உங்கள் தந்தையாக இருக்கலாம், அல்லது நீங்கள் மதிக்கும் வேறு யாரேனும் ஒருவராக இருக்கலாம். ஒரு கடினமான முடிவை எடுக்கும்போது உங்களை நீங்களே கேட்டுக்கொள்ளுங்கள், இந்த நிலையில் என் முன்மாதிரி என்ன செய்திருப்பார்? இது உங்களை உங்கள் சிறிய சுயத்திலிருந்து வெளியே கொண்டு வந்து ஒரு உயர்ந்த தரத்தின்படி செயல்படத் தூண்டும். இது உங்கள் மனசாட்சியின் குரலாக மாறும். நல்ல மனிதர்களுடன் பழகுங்கள். அவர்களின் வாழ்க்கை வரலாறுகளை படியுங்கள். அவர்களின் நற்பண்புகளை உங்கள் வாழ்க்கையில் கொண்டு வர முயற்சி செய்யுங்கள். குணம் என்பது தொற்று நோய் போன்றது. நீங்கள் யாருடன் பழகுகிறீர்களோ அவர்களைப் போலவே மாறுவீர்கள். எனவே உங்கள் கூட்டாளிகளை புத்திசாலித்தனமாக தேர்ந்தெடுக்கவும். பதினேழாவது ஒழுக்கம், எளிமையான வாழ்க்கை. ஸ்டோயிக்கள் ஆடம்பரத்தையும் அதிகப்படியான உடைமைகளையும் எதிர்த்தார்கள். ஏனென்றால் அவை நம்மை பலவீனப்படுத்துகின்றன, நம்மை அடிமைப்படுத்துகின்றன என்று அவர்கள் நம்பினார்கள். உங்களுக்கு எவ்வளவு அதிகமாக உடைமைகள் இருக்கிறதோ அவ்வளவு அதிகமாக நீங்கள் வாத்தினி இழந்து விடுவோமோ என்று கவலைப்படுவீர்கள். அவை உங்கள் கவனத்தை சிதறடிக்கின்றன, உங்கள் நேரத்தை எடுத்துக்கொள்கின்றன. எளிமையான வாழ்க்கை என்பது வறுமையில் வாழ்வதல்ல, மாறாக தேவையற்றவற்றை நீக்கி அவசியமானவற்றில் கவனம் செலுத்துவது. உங்கள் வாழ்க்கையை எளிமையாக்குங்கள். உங்கள் அலமாரியை, உங்கள் சமூக ஊடக நண்பர்களை, உங்கள் கடமைகளை. தேவையற்றவற்றை நீக்குங்கள். இது உங்களுக்கு மனரீதியான தெளிவையும் சுதந்திரத்தையும் தரும். அவ்வப்போது வேண்டுமென்றே சில வசதிகளை துறந்து வாழுங்கள். ஒரு நாள் முழுவதும் உண்ணாவிரதம் இருங்கள் அல்லது குளிர்ந்த நீரில் குளிக்கவும். இது உங்கள் மன உறுதியை அதிகரிக்கும். வசதியான வாழ்க்கை உங்களை மென்மையாக்கும், ஆனால் எஸ்விசிசிஎச் எண்டிமான கடினத்தன்மை உங்களை வலிமையாக்கும். பதினெட்டாவது கடமை, உங்கள் வார்த்தையை காப்பாற்றுங்கள். ஒரு ஸ்டோய்க்கிற்கு அவனது குணம்தான் அவனது மிகப்பெரிய சொத்து. அந்த குணத்தின் அடித்தளம் நேர்மை. நீங்கள் சொல்வதைச் செய்யுங்கள். உங்கள் வார்த்தைக்கு மதிப்பு கொடுங்கள். இது மற்றவர்களுக்காக மட்டுமல்ல, உங்களுக்காகவும். நீங்கள் உங்கள் வார்த்தையை காப்பாற்றாத போது உங்கள் சுயமரியாதையை நீங்களே குறைத்துக் கொள்கிறீர்கள். உங்கள் உள்கோட்டையில் ஒரு விரிசலை உருவாக்குகிறீர்கள். ஒரு வலிமையான மனிதன் அவன் கொடுத்த வாக்குறுதியை ஒருபோதும் மீறமாட்டான், அது எவ்வளவு சிறியதாக இருந்தாலும் சரி. ஏனென்றால் அது அவனது குணத்தின் பியர்டிச் வாய்ப்பு என்பதை அவன் அறிவான். பொய் சொல்வதைத் தவிர்க்கவும், மிகைப்படுத்துவதைத் தவிர்க்கவும். உங்கள் வார்த்தைகள் செயல்களாக இருக்கட்டும். காலப்போக்கில் மக்கள் உங்கள் வார்த்தையை நம்பத் தொடங்குவார்கள். மிக முக்கியமாக நீங்கள் உங்களை நம்பத் தொடங்குவீர்கள். உங்கள் வார்த்தையின் மீது உங்களுக்கு இருக்கும் நம்பிக்கைதான் உங்கள் தன்னம்பிக்கையின் உண்மையான ஆதாரம். பத்தொன்பதாவது நிலை, உணர்ச்சிகளை புரிந்து கொள்ளுதல். ஸ்டோயிசிசம் என்பது உணர்ச்சிகளை அடக்குவது அல்லது உணர்ச்சியற்றவராக மாறுவது என்று தவறாக புரிந்து கொள்ளப்படுகிறது. அது உண்மையல்ல. ஸ்டோய்க்கள் உணர்ச்சிகளை உணர்ந்தார்கள். ஆனால் அவர்கள் உணர்ச்சிகளால் ஆளப்படவில்லை. அவர்கள் உணர்ச்சிகளை பகுத்தறிவுடன் ஆய்வு செய்தார்கள். கோபம், பயம், டூ வாட்ச்காம் போன்ற உணர்ச்சிகள் பெரும்பாலும் தவறான தீர்ப்புகளின் விளைவாகும். ஒரு நிகழ்வு கெட்டது என்று நீங்கள் தவறாக தீர்ப்பளிக்கும்போது நீங்கள் டூ அஜ்கியாச்சப்படுகிறீர்கள். உங்கள் கோபம் பெரும்பாலும் ஒரு அநீதி நடந்திருக்கிறது என்ற உங்கள் தீர்ப்பிலிருந்து வருகிறது. ஸ்டோயிக் அணுகுமுறை என்பது ஒரு உணர்ச்சி எழும்போது அதை உடனடியாக ஏற்றுக்கொள்வதற்கு பதிலாக அதை பியர்ஷ்னிப்பது. இந்த உணர்ச்சி ஏன் எழுந்தது? இதன் பின்னணியில் உள்ள தீர்ப்பு என்ன? அந்த தீர்ப்பு உண்மையா என்று உங்களையே கேட்டுக்கொள்ளுங்கள். இது உணர்ச்சியின் சக்தியை குறைத்து உங்களுக்கு கட்டுப்பாட்டை கொடுக்கும். உணர்ச்சிகள் வானிலை போன்றவை, அவை வரும் போகும். நீங்கள் வானிலை அல்ல, நீங்கள் வானம். வானம் எப்போதும் நிலையானது.
இருபதாவது மற்றும் இறுதிப்படி, செயலில் இறங்குங்கள். இந்த வீடியோவில் உள்ள அனைத்து அறிவும் நீங்கள் அதை பயன்படுத்தாவிட்டால் பயனற்றது. ஸ்டோயிசிசம் ஒரு பார்வையாளர் விளையாட்டு அல்ல. இது ஒரு பங்கேற்பாளர் விளையாட்டு. தத்துவத்தை படிப்பது மட்டும் போதாது, நீங்கள் தத்துவ ஞானியாக வாழ வேண்டும். ஒவ்வொரு நாளையும் ஒரு பயிற்சி மைதானமாக பாருங்கள். ஒவ்வொரு சவாலையும் உங்கள் ஸ்டோயிக் கொள்கைகளை பயிற்சி செய்வதற்கான ஒரு வாய்ப்பாக பாருங்கள். நீங்கள் தவறு செய்வீர்கள், நீங்கள் தடுமாறுவீர்கள், அது பரவாயில்லை. மார்கஸ் அரேலியஸ் கூட தனது நாட்குறிப்பில் தனது தவறுகளைப் பற்றி மீண்டும் மீண்டும் எழுதினார். முக்கியம் என்னவென்றால் மீண்டும் முயற்சிப்பது. ஒவ்வொரு நாளும் ஒரு சிறிய முன்னேற்றம், நூறு சிறிய படிகள் ஒரு பெரிய மாற்றத்திற்கு வழிவகுக்கும். இந்த அறிவு உங்களுக்கு வழங்கப்பட்டுள்ளது. இப்பொழுது தேர்வு உங்களுடையது. நீங்கள் இந்த வீடியோவை மூடிவிட்டு உங்கள் பழைய வாழ்க்கைக்கு திரும்புவீர்களா, அல்லது இந்த அறிவை உங்கள் வாழ்க்கையின் அடித்தளமாக மாற்றுவீர்களா? அந்த ஒரு சதவீதத்தினரின் பாதையை தேர்ந்தெடுங்கள். செயலில் இறங்குங்கள். ஆக உண்மையான வலிமையின் ரகசியம் இதுதான். அது வெளி உலகை கட்டுப்படுத்துவதில் இல்லை, உங்கள் உள் உலகை, உங்கள் மனக்கோட்டையை ஆள்வதில் உள்ளது. அது நிகழ்வுகளுக்கு எதிர் வினையாற்றுவதில் இல்லை, உங்கள் தீர்ப்புகளை தேர்ந்தெடுப்பதில் உள்ளது. அது தடைகளை தவிர்ப்பதில் இல்லை, அவற்றை எரிபொருளாக பயன்படுத்துவதில் உள்ளது. உலகம் எப்போதும் குழப்பமாகத்தான் இருக்கும். ஆனால் உங்கள் மனம் உங்கள் மனம் ஒரு கோட்டையாக இருக்க முடியும். மார்கஸ் அரேலியஸ் ஒரு சாம்ராஜ்யத்தை ஆண்டார். ஆனால் அவருடைய உண்மையான ராஜ்யம் அவருக்குள் இருந்தது. அந்த ராஜ்யத்தை நீங்களும் உருவாக்க முடியும். இந்த அறிவுசார் பயணத்தில் என்னுடன் இணைந்ததற்கு நன்றி. நீங்கள் இங்கே இருப்பது நீங்கள் அந்த ஒரு சதவீதத்தினரில் ஒருவர் என்பதற்கான அடையாளம். இது போன்ற ஆழமான உரையாடல்களுக்கு இந்த சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செய்து அந்த பெல் ஐகானை அழுத்தவும். நீங்கள் இந்த அறிவுசார் வட்டத்தின் ஒரு பகுதியாகுங்கள். இறுதியாக ஒரு கேள்வி. இன்று நீங்கள் கற்றுக்கொண்டவற்றில் எந்த ஒரு கொள்கையை உடனடியாக உங்கள் வாழ்வில் செயல்படுத்தப் போகிறீர்கள்? கீழே கமெண்டில் உங்கள் திட்டத்தை பகிருங்கள். உங்கள் பயணம் இப்போது தொடங்குகிறது.